ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் வந்து பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழிகள், பல்வகைப்பட்ட மற்பாண்டங்கள், என்னென்ன மாதிரியான நேரத்தில் அப்படின்னா கருப்பு சிவப்பிலாலான மற்பாண்டங்கள், அப்புறம் இரும்பாலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், சில கல் மணிகள், ஒரு சில தங்க ஆபரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு பெருங்கற்கால, அதாவது கல் கற்களாலான பொருட்களும் கிடைச்சிருக்கு, இரும்பாலான பொருட்களும் கிடைச்சிருக்கு. பாருங்க, முதுமக்கள் தாலிகள், பல்வகைப்பட்ட மற்பாண்டங்கள், அப்புறம் இரும்பாலான குத்துவாள், கத்தி, ஈட்டிகள், அம்புகள், சில கல் மணிகள், அப்புறம் ஒரு சில தங்க ஆபரணங்கள் கிடைச்சிருக்கு. அப்புறம் வேற என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வீட்டு விலங்குகள், அப்புறம் காட்டு விலங்குகளான புலி, யானை, மான் போன்றவற்றின் வெண்கலத்தாலான உருவங்கள் கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ வெண்கலத்தால் செய்யப்பட்ட வீட்டு விலங்குகள், காட்டு விலங்குகளுடைய வெண்கல உருவங்கள்லாம் கிடைச்சிருக்கு. அப்புறம் மற்பாண்டங்கள் செய்தல், கல் மற்றும் மரங்களை பயன்படுத்தி பொருட்கள் செய்தல் போன்ற திறன்களை வந்து மக்கள் பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த காலத்தில் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திறனை பெற்றிருந்தனர் அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்துக்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள, அதாவது தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் இருக்கிற பெருங்கற்கால இரும்புகால தொல்பொருட்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு.